எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே அந்த நோட்டிஃபிகேஷன் வரும் இல்லைங்களா, அந்த சிம்பிளையும் ஆன் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட வந்துடும். அடுத்தது முடிஞ்சால் உங்களால் முடிஞ்சிச்சுன்னா ஷேர் பண்ணி விடுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு. கழுத்தை நெரிக்கும் கடன் பிரச்சனைக்கு சூரியனும் காலபைரவரும் சந்திக்கும் நேரத்தில் இந்த தீபத்தை ஏற்றுங்கள், கடன் காணாமல் போகும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா, அது என்னன்னு பார்க்கலாம். கழுத்தை நெரிக்குதுங்க கடன் பிரச்சனை. வட்டி மேலே வட்டி கட்டி அந்த கடனுக்கு மேலேயே நான் பணத்தை கட்டிட்டேன். ஆனாலும் என்ன கழுத்தை போட்டு நெரிக்கிறாங்க. எனக்கு இந்த வீடு கட்டினதில் பிரச்சனை, இடம் வாங்கினதில் பிரச்சனை, பசங்க படிக்க வைக்கிறதுல கடன் வாங்கிட்டேன், ஏதோ ஒரு வழியில் கடன் ஆகிப்போச்சு, தொழில் செஞ்சேன் அதில் கடன் ஆகிப்போச்சு. அப்படி அந்த கடனை எந்த மாதிரி அந்த கடன்லேருந்து எப்படி வெளியே வர்றது? ரொம்ப ரொம்ப கழுத்தை நெரிக்குது. ராத்திரி படுத்தா தூக்கம் இல்லை, காலையில் எழுந்தால் மன நிம்மதி இல்லை. இந்த கடன்காரவங்க தொல்லை பெரும் பிரச்சனையாக இருக்குது எனக்கு. இதுக்கு நான் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இதில் வீடியோவில் உங்களுக்கு நான் தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா, சூரியனும் கால நிறைய பேருக்கு தெரியறதில்ல. ஏற்றுவாங்க போயிட்டு காலபைரவருக்குன்னு உரிய தீபத்தை ஏற்றுவாங்க. காலபைரவர் காலை பிடித்தவங்க கண்டிப்பாக சொல்கிறேங்க, நல்ல ஒரு மேல்நிலைக்கு செல்வதை கண்கூடாக நம்ம பார்க்கலாம். ராஜபோகமாக ஆக்கி விடுவார் அவர். ராஜாக்கள் வணங்கிய ஒரே கடவுள் யாருன்னு பார்த்தீங்கன்னா காலபைரவர். காலபைரவரை வணங்கிட்டு தான் அவங்க வந்து, ஏன்னா காவல் தெய்வம் அவங்க வந்து எப்பவுமே நம்ம வந்து நாய்கள் அதுக்கு தான் நம்ம ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பிடிக்கல, உங்களுக்கு டாகு பிடிக்கலன்னா அதுக்காக வந்து அடிக்கிறது, கல்லை தூக்கி எறியறது, அது வாலில் எதையாவது பட்டாசு கட்டு மாதிரிலாம் தயவு செய்து செய்யாதீங்க. நாய்கள் என்பது காலபைரவர். அதனால் உங்களால் முடிஞ்ச ஒரு உணவு அதுக்கு போடுங்க. ஏதோ ஒரு கடைக்கிட்ட போயிட்டுருக்கீங்க, ஒரு பிஸ்கெட், ஒரு நாய் உங்களை தேடி வருதுன்னா ஒரு பிஸ்கெட் வாங்கி போடுங்க. அது வந்து என்ன பண்ணுன்னா அந்த அந்த அதோடைய அந்த பலன் நமக்கு கண்டிப்பாக காட்டும். வாயில்லா ஜீவன் அதுக்கு கேட்க தெரியாது, கொலைக்குங்க, ஆனால் பசிக்குதுன்னு சொல்ல தெரியாது. அந்த மாதிரி செய்யுங்க. இப்போது எந்த மாதிரி கடனாக இருந்தாலும் சரிதான், வீடு மேலே கடனாக இருந்தாலும், இல்லை ஏதோ ஒரு கடன் நம்மளுக்கு வட்டி பெரிய பெரிய வட்டி, கந்து வட்டி, அந்த மாதிரி எந்த கடனாக இருந்தாலும் காலபைரவர் சன்னதிக்கு போங்க. இப்போ நான் சூரியன் ஏன் சொல்லியிருக்கேன்னா, நமக்கு கண்ணுக்கு தெரிகிற ஒரே கடவுள், ரெண்டு கடவுள், ஒருத்தர் சூரியன், இன்னொருத்தவங்க யாரும் பார்த்தீங்கன்னா சந்திரன். சந்திரனை பார்த்து வணங்குனீங்கன்னா உங்களுக்கு பணம் பெருகுவதை கண்கூடாக பார்க்கலாம். பௌர்ணமிக்கு விரதம் இருக்கிறவங்கள பார்த்தீங்கன்னா நல்ல பணக்காரத்தன்மையோடு இருப்பாங்க. அதே மாதிரி சூரியனை பார்த்து வணங்குறவங்களுக்கு அப்படி கை கண்ட பலன்.
அப்படி உடனே அதுக்காக நான் இன்றைக்கி வேண்டேன்னா நாளைக்கே எனக்கு பலன் தெரியலன்னு சொல்லாதீங்க. சூரியன் எப்பவுமே நம்மளுக்கு தொழில் வளர்ச்சி அடைய நமக்கு உதவுவார். ஏதாவது ஒரு வழியில் நமக்கு பணம் கிடைக்க உதவுவார். கண்டிப்பாக சூரிய நமஸ்காரம் செய்கிறவங்கள பார்த்தீங்கன்னா எந்த ஒரு குறைவும் இல்லாமல், எந்த ஒரு இதுவும் இல்லாமல் நிறைவாக இருக்கிறத பார்க்கலாம் நம்ம. இப்போ சூரியனும் கால பைரவரும் சந்திக்கும் நேரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா காலை நேரம்தான். 6 மணிக்கு நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, ஒரு 6 மணின்னு இல்லை, ஒரு 7 மணி 7:30 8ன்னு கூட வச்சுக்குவோம். ஏன்னா கோவில் வந்து நட சாத்துறது எப்படியும் ஒரு 10 மணிக்கு சாத்துவாங்க. அந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா வீட்லேயே இதை ஏற்பாடு பண்ணிக்கோங்க. ஏன்னா அங்கே போய் வாங்குறத விடவே அங்கே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா 7 மிளகு வச்சு கட்டி தராங்க. நம்ம என்ன பண்ணணும்னா 27 மிளகு ஒரு வெள்ளை துணியில் முடிச்சா கட்டிக்கோங்க. காலை நேரத்தில் சூரியனும் வணங்குங்க. நேராக சூரியனை பார்த்து வணங்குங்க. சூரிய பகவானே என் கடனை எனக்கு அடைச்சி கொடு, கால பைரவா நீயே துணை, கால பைரவா காப்பாற்று, கால பைரவா நீயே துணைன்னு சொல்லி வேண்டிக்கிட்டு இந்த மிளகு தீபம் வெள்ளை துணியில் 27 மிளகை வச்சு கட்டிக்கிட்டு போகிறோமா, அதை நல்லெண்ணெய் ஊற்றி இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றி வச்சுட்டு வாங்க. ஒரு ஒரு நாளும் நீங்கள் எப்போல்லாம் முடியுதோ ஒரு காலை போய் பிடிங்க. கண்டிப்பாக சொல்கிறேங்க, அந்த கடன் காணாமல் போவதை கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். அதுவும் சூரிய பகவானையும் நீங்கள் வேண்டணும், சூரியனையும் வேண்டணும். முடிஞ்சால் ஒரு சொம்பு தண்ணி எடுத்துகிட்டு போய் சூரியனை வேண்டி அந்த தண்ணியை கீழே ஊற்றுங்க. பூமி மாதா குளிரட்டும். அப்போ அந்த சூரியனும் நேராக சூரியன்கிட்டையும் வேண்டிக்கிட்டு, அதே மாதிரி சூரிய பகவானையும் வேண்டிக்கிட்டு, அதுக்கப்புறம் கால பைரவரை வேண்டிக்கிட்டு இந்த மிளகு தீபத்தை நல்லெண்ணெய் ஊற்றி முடிஞ்ச அளவுக்கு 27 மிளகு முடிச்சு கட்டிக்கோங்க. ஒரு விளக்கு ஏற்றினா கூட போதும். கடன் எந்த வழியிலையாவது குறையவாத ஆரம்பிக்கும். கண்டிப்பாக சொல்கிறேங்க. 10 பைசா வட்டி கட்டுறவங்க, 25 பைசா வட்டி கட்டுறவங்களுக்கெல்லாம் குறைய ஆரம்பிக்கும். யாராவது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி கம்மியான வட்டியை குறைய வைப்பாங்க, அந்த கடனை அடைய வைப்பாங்க. இல்லை ஏதாவது ஒரு லோன் ஒன்று கிடைக்கும், அந்த லோன் மூலிமா வட்டியும் முதலும் வட்டியும் முதலும் கண்ணுக்கு தெரியாமல் அடைஞ்சிடும். இதை நீங்கள் அந்த நேரத்தில் போய் ஏற்றுறது தான் முக்கியம். சூரிய பகவானை வேண்டுங்க. எத்தனை நாள் ஏற்ற வேண்டும்னு பார்த்தீங்கன்னா கடன் அடையிற வரைக்கும் ஏற்றுங்கம்மா. தினந்தோறும் கூட ஏற்றுங்கம்மா. எப்போல்லாம் உங்களால் முடியுமோ. ஆண்களுக்கு கூட நீங்கள் போக முடியலையா, உங்கள் வீட்டு கணவர்கிட்ட கட்டி இதை மாதிரி இந்த விளக்க போய் ஏற்றிட்டு வாங்க, நம்மளுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு மனதார கேட்டுக்கிறேன். இந்த கடன் என் பிள்ளைங்களுக்கு அடைஞ்சி நல்ல செல்வ வளத்தோடு அவங்க இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.